Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மாதிரி காலியான டூத் பேஸ்ட் கவர் யாருமே இதுக்கு மேலே தூக்கி போடாதீங்க. இந்த ஒரு கவர் மட்டுமே உங்கள் கையில் இருந்தால் போதும். ஒரு 100 விஷயம் நீங்கள் செஞ்சு எடுத்துடலாங்க. வீடியோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் காலியான இந்த மாதிரி ஒரு டூத் பேஸ்ட் கவர் எடுத்திருக்கேன். அதை நான் இந்த மாதிரி கட் பண்ணி அதுக்குள்ளே நமக்கு மீதமான இந்த மாதிரி பேஸ்ட்டு நல்லபடியாக நமக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற பேலன்ஸான பேஸ்டெல்லாம் நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாங்க. எவ்வளோ பேஸ்ட்டு பேலன்ஸாக இருக்குது பாருங்கள். நம்ம இது சாதாரணமாக தூக்கி தான் போடுவோம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், கட் பண்ணக்கூட மாட்டோம். அது நம்ம ப்ரெஸ் பண்ணி நம்ம எவ்வளோ தூரத்துக்கு வருதோ அவ்வளோ தூரம் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தூக்கி போடுவோம்ல. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ பேஸ்ட்டு அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு. நல்லபடியாக அந்த தண்ணிக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த டூத் பேஸ்ட் கவர் கூட நம்ம தூக்கி போடுறது கிடையாதுங்க. அதை வச்சு நம்ம ஒரு அருமையான டிப்பு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த ஒரு சொல்யூஷன் வச்சு நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துட்டு வந்துடலாம். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு சொல்யூஷன் நம்ம மீதமான அந்த பேஸ்ட்டு கலக்கி எடுத்த அந்த தண்ணி நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஊற்றிட்டேங்க. அதில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி பீலர், சிசர்ஸ் இதெல்லாம் எவ்வளோ நம்ம நிறைய யூஸ் பண்ணுற ஒரு விஷயம். அதனாலேயே பாருங்கள் அதில் லைட்டாக துரு பிடிச்சிருக்கு. அந்த துரு நம்ம ஆக்சுவலாக நம்ம நல்லபடியாக அந்த சொல்யூஷனில் டிப் பண்ணி வச்சாலே க்ளீன் ஆயிரும். எனக்கு நான் இந்த வீடியோ பர்பஸ்க்காக சீக்கிரமாக அந்த சொல்யூஷனில் டிப் பண்ணி நான் ஜஸ்ட் ஒன்று ஸ்க்ரப் பண்ணி எடுக்கிறேங்க. நீங்கள் இந்த அளவு கூட ஸ்க்ரப் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் முக்கி வச்சிட்டிங்கனாலே போதும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணால் நல்லா க்ளீன் ஆயிருங்க. பாருங்கள், நல்லபடியாக அந்த துருமெல்லாம் அந்த சிசர்ஸில் இருந்தும் அது மாதிரியே பீலர்ல இருந்தும் எல்லாம் நல்லபடியாக நமக்கு க்ளீன் ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு நம்ம அந்த சொல்யூஷனில் டிப் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த ஒரு சொல்யூஷன் மட்டுமே போதுங்க. நம்ம கிச்சனில் இருக்கிற பாட்டில்ஸு மட்டுமே இல்லாமல் டைனிங் டேபிள் அது மட்டுமே இல்லாமல் நம்ம என்னென்ன நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணணும்னு ஆசைப்படுறோமே எல்லாமே நம்ம இந்த ஒரு சொல்யூஷனில் நம்ம ஈஸியாகவே க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்க, நமக்கு நம்மளோட சிசர்ஸும் அது மாதிரியே பீலரும் நல்லா புத்தம் புதுசாகவே ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது மாதிரி ஒன்று ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்த அந்த டூத் பேஸ்ட் கவர் கூட நம்ம தூக்கி போடுறது கிடையாதுங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஷார்ப் எட்ஜஸாக இருக்கிற இந்த மாதிரி சிசர்ஸ், அப்படி இல்லைன்னா நைஃப், அது மட்டுமே இல்லாமல் நம்ம தேங்காய் சிரவுறதுக்காக யூஸ் பண்ணுற தேங்காய் சிரவி கூட நம்ம இந்த ஒரு கவர் வச்சு கவர் பண்ணி வச்சிடலாங்க. குழந்தைங்கெல்லாம் இருக்கிற வீட்டில் இது ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஷார்ப் எட்ஜஸ் இருக்கிற இந்த மாதிரி நைஃபு இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம கவர் போட்டுட்டு ஒன்று ஜஸ்ட் ஒன்று ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டோம்னா அது சேஃபாகவே இருக்கும். மட்டுமே இல்லாமல் நமக்கு தெரியாமல் பல்லி கரப்பானெல்லாம் வாய் வைக்காமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த ஒரு சொல்யூஷனே நான் எடுத்திருக்கேன். அதில் நாம் இப்போ ஊற்ற போகிறது உஜாலா தாங்க. உஜாலா ஒரு 3 ட்ராப் நம்ம எடுத்துடலாம், அவ்வளோதான். அது கூடவே நான் கொஞ்சம் ஒயிட் Colgate கூட ஆட் பண்ணுறேங்க. ஒயிட் கோல்கேட்டும் கொஞ்சம் இந்த அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு அந்த கோல்கேட்டும் உஜாலாவும் நல்லபடியாக நமக்கு அந்த ஒரு சொல்யூஷனில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு காலியான டூத் பேஸ்ட் கவரு க்ளீன் பண்ணி எடுத்த சொல்யூஷன் தான் நம்ம எடுத்திருக்கோம். அதில் உஜாலா அது மாதிரி ஒயிட் Colgate போட்டு நல்லபடியாக நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு அருமையான சொல்யூஷன் தான் நம்ம இங்கே ரெடி பண்ண போகிறோங்க. பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இது எதுக்காக எல்லாம் நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட நம்ம பார்த்துடலாம். நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்கள் cleaning எல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக நீங்கள் வீட்டில் வேலைக்காரி எல்லாம் வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி சொல்யூஷன் நீங்கள் உங்கள் கிச்சன் கேஸ் ஸ்டோப்பில் ஜஸ்ட் ஒன்று இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வைப் பண்ணி எடுத்தாலே போதும். அது அவ்வளோ க்ளீனாக இருக்கும் உங்கள் கேஸ் ஸ்டோப்பு. நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி மெனக்கெட்டு ப்ரஷ் பண்ணி எடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி அழுக்கு இருக்கிற உங்கள் கேஸ் ஸ்டோப்பு, கவுண்டர் டாப்பு, அது மட்டுமே இல்லாமல் கிச்சன் சிங்கில் எல்லாம் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஜஸ்ட் ஒன்று தெளித்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதுங்க. நல்லபடியாக உங்களுக்கு பளிச்சு பளிச்சுன்னு மின்னுங்க. பாருங்கள், நல்லபடியாக நமக்கு நம்மளோடது கேஸ் ஸ்டோப்பு க்ளீனாகி கிடச்சிருச்சு. பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட கேஸ் ஸ்டோப்பு க்ளீனாகி கிடச்சிருச்சு. நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணுறதுனாலே நமக்கு பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லையெல்லாம் கிச்சனில் இருக்கவும் இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் நம்ம கிச்சன் சிங்க்கிலையும் நம்ம இந்த ஒரு சொல்யூஷனே ஊற்றிட்டு நல்லபடியாக நம்ம இந்த மாதிரி நம்ம கழுவி எடுத்துட்டோம்னா நம்ம நான்வெஜ் எல்லாம் கழுகும் போது, அப்படி இல்லைன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனாலே நம்ம கிச்சன் சிங்கில் இருந்து சம்டைம்ஸ் எல்லாம் பேட் ஸ்மெல் எல்லாம் வருங்க. அந்த மாதிரி பேட் ஸ்மெல் எல்லாம் போக்குறதுக்கு நம்ம இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்ம கிச்சன் சிங்க்கு கழுவி எடுத்தாலே போதும். அது மட்டுமே இல்லாமல் நமக்கு தெரியாமல் கிச்சன் சிங்கோட அந்த பைப்பு வழி வர பிராணிங்க தொல்லை கூட நமக்கு இருக்கவே இருக்காது. பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை எல்லாம் நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. பாருங்க, அவ்வளோதான் நல்லா நமக்கு நம்மளோட கிச்சன் சிங்க்கு க்ளீன் ஆகி கிடச்சிருச்சு. புத்தம் புதுசாகவே நமக்கு ஆயிருங்க. இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம பயன்படுத்திட்டோம்னா ஒரு டைம் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கனாலே மாதக்கணக்காக உங்களுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. cleaning பர்பஸ் எல்லாம் நீங்கள் பண்ணும்போது, ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளும் நம்ம க்ளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா தனியாளாக நின்று எல்லாமே ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம கிச்சன் சிங்க் எவ்வளோ க்ளீன் ஆயிருச்சுன்னு. நீங்களும் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ அது போலவே நம்ம வீட்டில் எப்போவுமே நம்ம ரைஸ் குக்கரில் குக் பண்ணும்போது எப்போவுமே அது அந்த விசில் வர டைமில் நிறைய தண்ணி வெளியில் வந்து நம்ம கேஸ் ஸ்டோப் அது மாதிரியே நம்ம குக்கரும் கேஸ் ஸ்டோப் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுற ஒரு நிலமை தான். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அரிசி குக் பண்ணும்போது அதில் ஒரு ஸ்பூன் கூட போட்டு வச்சு பாருங்கள். ஒரு துள்ளி தண்ணி கூட, ஒரு சொட்டு தண்ணி கூட உங்களுக்கு அந்த ஒரு குக்கர்லேருந்து வெளியில் வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு. நான் ட்ரை பண்ணி எனக்கு ரொம்பவே ரிசல்ட்டு கிடைச்ச ஒரு அருமையான டிப்புங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாப்பாடு வைக்கும்போது மட்டும் இல்லை, நீங்கள் பருப்பெல்லாம் குக் பண்ணும்போது கூட ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு காலியான டூத் பேஸ்ட் கவர் க்ளீன் பண்ண அந்த சொல்யூஷன் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நான் அந்த சொல்யூஷன் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் நமக்கு கொஞ்சம் டெட்டால் ஊற்றிடலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு டெட்டால் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டெட்டால் ஊற்றும் போதே நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக நமக்கு ஈஸியாகவே பயன்படுத்திக்கலாங்க. நல்ல ஒரு நறுமணத்துக்காக வேண்டிட்டு கொஞ்சம் கம்ஃபர்ட் கூட நான் ஊற்றுறேங்க. கம்ஃபர்ட் சொல்யூஷன் தான் நான் ஊற்றுறேன். அது ஊற்றும் போது நமக்கு நல்ல ஒரு நறுமணம் இருக்கும் இந்த ஒரு சொல்யூஷனுக்கு. அதுக்கப்புறமேட்டு நம்ம நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம இது எதுக்காக பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த ஒரு சொல்யூஷன் நான் இந்த மாதிரி ஒரு பாட்டிலை தாங்க ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி பாட்டிலை நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னா நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு நமக்கு தனியாக பக்கெட்டு எல்லாம் எடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா நமக்கு cleaning பர்பஸுக்காக நம்ம யூஸ் பண்ண அந்த பாத்திரம் கூட நம்ம க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு பாட்டிலை நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா மாதக்கணக்கில் உங்களுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டுமே இல்லாமல் டைரெக்டாகவே நீங்கள் உங்கள் ஃப்ளோர்லெல்லாம் இது ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அந்த ஒரு மூடியில் நீங்கள் ஹோல்ஸ் மட்டும் போட்டு வச்சா போதும். அந்த பாட்டிலோட மூடியில் ஹோல்ஸ் மட்டுமே நீங்கள் போட்டு வச்சா போதுங்க. இந்த சொல்யூஷன் நமக்கு மாதக்கணக்காகவே கெட்டு போகாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ளோர் cleaning மட்டுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் கெஸ்ட் எல்லாம் வரும்போது நம்ம டாய்லெட்டு அப்படி இல்லைன்னா பாத்ரூம் எல்லாம் நல்லா நறுமணமாக இருக்கிறதுக்காக வேண்டிட்டு கூட இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ டைம் உங்கள் டாய்லெட் யூஸ் பண்ணாலும் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் மட்டுமே போதும். நல்ல நறுமணமாகவே உங்கள் டாய்லெட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இந்த மாதிரி வீக்லி ட்வைஸ் அப்படி இல்லைன்னா டெய்லி உங்களால் முடிஞ்சால் கூட இந்த பாட்டில் யூஸ் பண்ணி ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டோன்னா இதை மாதிரி மோப்பு போட்டு விட்டுட்டிங்கன்னா போதுங்க. உங்கள் வீட்டில் பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை, அது மட்டுமே இல்லாமல் இந்த ஸ்மெல்லு நம்ம ஊற்றுன அந்த டெட்டால் ஸ்மெல்லு, பேஸ்ட்டு ஸ்மெல்லுக்கெல்லாம் எலி கூட உங்கள் வீட்டு பக்கம் கூட அண்டாதுங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்கெல்லாம் இருக்கிற வீட்டில் insects தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காது. இந்த ஒரு ஸ்மெல்லுக்கு கொசு தொல்லையும் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.